அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வீட்டில் நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம வீட்டில் நல்ல ஒரு யோகத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பூஜை அறையில் 21 தாமரை பூக்கள் வடிவத்தை அரிசி மாவால் நம்ம கோலம் போட்டு அதன் மேலே சந்தனம் குங்குமப்பொட்டு இவையெல்லாம் வைத்து ஸ்ரீ கனகதாரா ஸ்லோகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காசு வைத்து பூஜை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம வீட்டில் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்திருக்க நாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் செல்வ வளம் பெருக அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் குடியேற நம்ம மேலும் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடித்த கடவுள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பண வரவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னெல்லாம் முயற்சி செய்திருக்கீங்க, அது உங்களுக்கு பலனை கொடுத்துருக்கா, இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்களும் வீடியோவில் கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம வீட்டில் வறுமை நிலையை நீக்கி நாம் எப்படி செல்வந்தராக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் நிறைய செல்வ வளம் இருக்கணும், கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, செல்வம் பெருகிறதுக்கு என்ன வழி பார்க்கலாம் அப்படின்னெல்லாம் பார்க்கும்போது ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கு நல்லதொரு தீர்வு சொல்கிறாங்க. அந்த வகையில் நீங்கள் செல்வந்தராக இருக்கணும், கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும், நல்ல ஒரு என்னுடைய கனவு வீடு நான் கட்டணும் அப்படின்லாம் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் போய் முயற்சி செய்து பாருங்கள், உங்களுக்கும் நல்ல பலன் நடக்கலாம். சரி, நாம் இப்போது வீட்டில் எப்படி செல்வ வளத்தை பெருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம கையில் காசு இருந்தாலும் பையில் தங்கலையே அப்படிங்கிற கவலை தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு வருத்தம். வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்குது. வருமானம் இருந்து சிறிதளவு நாம் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட பலராலும் அது முடியறது கிடையாது. தொடர்ந்து பல கஷ்டங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம எவ்வளவு யோசித்தாலும் அதற்கு விடை எதுவுமே கிடைக்கிறதில்ல. அவ்வாறு நாம் எந்த நிலைமையில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண் திருஷ்டி தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தரித்திரம் நீங்கள் செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் செய்து பார்த்துருப்போம். ஒருவர் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலும் கூட, நல்ல வேலையில் இருந்தாலும் கூட அவங்கள நாம் பார்த்து சிலர் இவங்களுக்கு என்ன நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு பொறாமப்படுறது தான் கண் திருஷ்டி அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் நம்ம ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டில் சனி அமர்ந்திருந்தாலும் கூட எவ்வளவு தான் வருமானம் வந்தாலும் அவை கையில் தங்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோடு நம்ம வீட்டில் தரித்திரம் நீங்கி செல்வ வளம் சேர என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இவை மூன்றையும் ஒரு மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி குபேர மூலையில் வைத்து தீபம் காட்டி பூஜை செய்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் எப்போதுமே பலன் இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டின் பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றும் போது நாம் இரு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். அப்படி செய்யும் போது செல்வ வளத்தை கண்டிப்பாக அது இருக்கும். மகாலட்சுமியினுடைய வாசம் நிறைந்திருக்கும். லவங்கப்பட்டையின் குச்சியை 10 ரூபாய் தாள சொருகி வைத்து அதை நாம் நம்மளுடைய பணப்பெட்டியில் வைத்து விடலாம். இது நம்மளுடைய பணத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பணம் வைக்கக்கூடிய பர்ஸு இந்த போன்ற இடங்கள்ல எல்லாம் 2 புதினா இலைகளை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பர்ஸில் பணம் குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 நாளைக்கு ஒரு முறை இதை மாற்றி வைக்கிறது நல்லது. நம்ம வீட்டில் இந்த விஷயமெல்லாம் செய்தால் செல்வ வளம் பணம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா அன்னம், உப்பு, நெய் இவைகளை எப்போதும் கையினால் பரிமாறக்கூடாது. அப்படி நாம் செய்யறது மாமிசத்தை பரிமாறுறதுக்கு சமம். இதனால் நம்ம வீட்டில் தரித்திர நிலை உண்டாகும் அப்படின்னு சொல்கிறதால நாம் குறிப்பிட்டு அன்னம், உப்பு, நெய் இவையெல்லாம் நம்ம கையால் பரிமாறக்கூடாது. இரவு நேரங்களில் வீட்டில் பூஜை செய்து முடித்த உடனேவும் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யக்கூடாது. இப்படி நாம் செய்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி வெளியில் சென்று தரித்திர நிலையை நமக்கு ஏற்படுத்தும். அதாவது லக்ஷ்மி நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போயிட்டாலே நம்ம வீட்டில் தரித்திர நிலை தான். இதே போல் நம்ம வீட்டை பெருக்கி குப்பைகளை வீட்டின் மூலையில் முடுக்குகளில் நம்ம சேர்த்து வைக்கிறதே இன்றைக்கும் நிறைய வீடுகளில் பார்த்துருப்போம். நம்ம என்ன தான் சுத்தம் செய்து வைத்தாலும் கூட அந்த மூலையில் அப்படி குப்பைகளை வைக்கக்கூடாது. இதுவும் ஒரு வகையான தரித்திர நிலை தான் அப்படின்னு சொல்கிறதால நாம் இவையெல்லாம் செய்கிறதால நம்மக்கிட்ட காசு சேமிப்பு அப்படிங்கிறதே இருக்காது. யாருக்காவது பணம் கொடுக்கும்போது வாசப்படிக்கு வெளியில் நின்று கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான். ஆனால் அது ஏன் அப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய அதிர்ஷ்டம் மற்றவங்களுக்கு போயிடும் அப்படிங்கிறது நம்பப்படுது. நம்ம வீட்டில் அத்தியாவசிய பொருட்களான உப்பு, பருப்பு, பால் இவையெல்லாம் எப்போதுமே குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க குறைய விடாமல் பார்த்துக்கிறது தரித்திரத்தை நீக்கும். அதாவது நாம் சுத்தமாக அதை தொடச்சி எடுக்காமல் அது கொஞ்சம் இருக்கும்போதே வாங்கி வச்சுறது ரொம்ப நல்லது. அதனால் இவையெல்லாம் நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக செல்வ வளம் நம்மக்கிட்டே இருக்கும்.
நம்மளுடைய அன்றாட செயல்களை சரிவர மாற்றிக்கொண்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது தான் உண்மை. நாம் என்னதான் வேலை செஞ்சாலும் என்னதான் பண்ணாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தடையாகவே இருக்கேன்னா என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் சில சில பரிகாரங்களை செய்யலாம். அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா 9 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நாம் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது நல்லது. அப்படி நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வலது கையில் ஸ்வத்திக் சின்னத்தை வரைந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. மஞ்சள் அல்லது சந்தனம் ஏதாவது ஒரு பொருளை தண்ணியில் கரைத்து அதை நம்மளுடைய இடது கையின் மூலமாக வலது கையில் வரைந்துக்கலாம். இதில் எந்த விதமான தவறும் கிடையாது. வரையப்பட்ட ஸ்வத்திக் சின்னம் லேசாக அழிந்தாலும் கூட அதனால் ஒரு தவறும் கிடையாது. சின்னம் வரையப்பட்ட உள்ளங்கையோடு இரு கைகளை கூப்பி மகாலட்சுமியை மனதார நாம உருகி வழிபாடு செய்யலாம். நான் என்னுடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும், என்னுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறவங்களை நான் விட்டு தூர விலகி செல்ல வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டா நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற விடாம முட்டுக்கட்டை போடுறவங்க நம்மளை விட்டு விலகிதான் நிற்பாங்க. பெண்கள் தான் இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. ஆண்களும் இந்த வழிபாட்டை செய்யலாம். சில வீடுகளில் தன்னுடைய மகனின் ஆசையை நிறைவேற்ற விடாதபடி தந்தையே முட்டுக்கட்டையாக இருப்பார். அப்படி ஏதாவது நியாயமான கோரிக்கைகள் இருந்தது அப்படின்னா ஆண்களும் கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க சிறப்புமிக்க இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறலாம். வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் விலகும் என்பதுதான் நம்பிக்கை. குறிப்பாக வெள்ளிக்கிழமை காலை 6லிருந்து 7 மணி வரை, மதியம் 1லிருந்து 2 மணி வரை, இரவு 8லிருந்து 9 மணி வரை சுக்கிரஹோரை நேரம் வரக்கூடிய இந்த நாளோடு நாம் இப்படி வழிபாடுகளை மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது. நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள். இது போல் நம்ம வீடுகளில் நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, முக்கியமாக அது ரொம்பவே ஒரு நாம் மனதார வேண்டிக் கொண்டு முழு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு தீபமே ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா 11 முறை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க, பண விஷயம் ஏற்படும். 9 முறை இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நாம் மேற்கொள்றதால எந்த விதமான தவறும் கிடையாது. இது போன்று பணத்தை இருக்கக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, அதை நாம் எளிமையான முறையில் தான் செய்கிறோம். அதனால் கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. இப்படி நாம் சில பரிகாரங்களை செய்யும்போது கண்டிப்பாக முழு மனதார அந்த கடவுளை வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லி இது போன்ற பரிகாரங்களை செய்யும்போது நிச்சயமாக அது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படியாக ஒவ்வொருவருடைய வீட்டிலும் செய்து கண்டிப்பாக நீங்களும் செல்வந்தர் ஆகலாம். இந்த வீடியோவில் நாம் நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம், வெள்ளிக்கிழமை நாட்களில் வழிபாடு செய்யலாம், பணத்தை ஈர்க்கக்கூடிய வசிய முறைகள்லாம் என்ன, நாம் இப்படி செய்வதால் மகாலட்சுமி நம்ம வீட்டில் எப்போதும் இருப்பாங்க, இது போன்ற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.